நெய்தல் படை என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. இதை கட்டிவிட முடியுமா என பலரின் கேள்விகள் இருந்த போதும் கண்டிப்பான முறையிலே அண்ணன் seeman அவர்களால் அது முடியும். ஏன் என்று சொன்னால் பிரபாகரனின் தம்பி அவர். ஏற்கனவே இலங்கையிலே நெய்தல் படையை கட்டி ராணுவத்தை கட்டி அமைத்து தனியாட்சி அமைத்து சுயாட்சி அமைத்து தமிழ் ஈழத்தை மலரச் செய்யும் நேரத்தில் உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட என் தலைவன் வேலு பிரபாகரனின் தம்பி அவர். இந்த திருட்டு திராவிட கூட்டம் இருக்கிறது பாத்தீங்களா, இவங்களை ஒண்ணு சேரவே விடாது. சாதிய ரீதியாக பிரித்து வைத்தால் மட்டுமே தமிழகத்திலே ஆட்சி ஆள முடியும். சாதிகள் ஒன்றிணைந்து விட்டால், நான் சொன்னது மாதிரியே இந்த மண்டபத்துக்குள்ள அடைக்கிறதுக்கு கூட அந்த சாதியில இடம் இல்லை. அந்த சாதி தமிழ்நாட்டை ஆழ்ந்துகிட்டு இருக்கு. சாதி வாரியா சட்டசபையில எம்எல்ஏ நிறுத்த முடியுமா? நான் கேட்கிறேன், நீ எல்லாத்துலயும் சாதி வாரி ஒதுக்கீடு. சட்டமன்றத்துல சாதி வாரி ஒதுக்கீடு கொடுத்தா உன்னால ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது. கருணாநிதிக்கு கடற்கரையில் இடம் கிடைச்சிருச்சுன்னு அப்பன் செத்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இடம் கிடைச்சிருச்சுன்னு ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்பன் செத்த கவலை கூட இல்ல அவனுக்கு. அவனுக்கு அங்க இடம் கிடைச்சிருச்சுன்ற சந்தோஷம் தான் இருக்கு. அது மாதிரித்தான் தமிழ்நாட்டை முதல்ல முழுசா சுரண்டதுக்கு பாக்குறான். அங்க கடற்கரையை சுரண்டவில்லை, தமிழகத்தை முழுவதுமாக சுரண்டுவான். நீ எத்தனை பேர் செத்து மடிந்தாலும் அவன் இனிப்பு கொடுத்து கொண்டாடுவான். பஞ்சமி நிலத்தை பிடுங்க கிளம்பி விட்டது இந்த தமிழ் தேசம். அடுத்து சாதி வாரிய கணக்கெடு, அதுக்கடுத்து சாரி லேண்ட் மீட்டிங், அடுத்த ஒரு வருஷம் ஆட்சியை பிடிக்கிறதுனா அடுத்து அடுத்து ஒரு வருஷம் தமிழ் மண்ணை மீட்பது, மீட்பதன் மூலம் ஆட்சியை பிடிப்பது. தமிழ் சமூகம் ஒன்று சேர்ந்து விட்டது என்பதை இந்த மேடையின் வாயிலாக அறைகூவலாக விட்டு செல்கிறேன். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு என்று கண்கள் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி அவருடைய வழியிலே இந்த கச்சத்தீவை மீட்பதற்கு பல பேர் சொன்னது போல ஒற்றை ஆளாய் நின்று பாராளுமன்றத்தை பதற வைத்த கல்வி தந்தை மூக்கையா தேவர் அவர்களை வணங்கி இந்த மேடையிலே இந்த நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எனது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே சி திருமாரஞ்சன் அவர்களை வணங்கி, இந்த நாம் தமிழர் மேடை என்பது எவ்வளவு அரிதிலும் அரிதானது என்பது எங்களை போன்ற தோழமை கட்சிகளுக்கு தெரியும். அந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிட்ட அண்ணன் seeman அவர்களுக்கு பெருவணக்கத்தை செலுத்திக் கொண்டு, தலைவர் அவர்கள் கூறியது போல உரிக்க உரிக்க ஒன்றுமே இல்லா வெங்காயத்தை போன்ற இந்த திமுக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மீனவ சமூகம் கண்டிப்பான முறையிலே பல மேடைகளிலே அண்ணன் seeman அவர்கள் சொல்லியும் நாம் தான் திருந்தவில்லை என்பதை நாம் உணர வேண்டும். நாம் திருந்தி இருந்தால் நாற்பதிலும் நாற்பது அவருக்கு கொடுத்திருக்க மாட்டோம். எனக்கு முன்னர் பேசியவர் சொன்னது போல ஐநூறு ரூபாய் என்றவுடன் கை நடுங்கி விடுகிறது. ஐநூறு ரூபாயை பெற்றுக்கொண்டு வாக்களித்தோமே தவிர ஆள் யார் என்று பார்க்கவில்லை. நெய்தல் படை என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. இதை கட்டிவிட முடியுமா என பலரின் கேள்விகள் இருந்த போதும் கண்டிப்பான முறையிலே அண்ணன் seeman அவர்களால் அது முடியும்.
ஏன் என்று சொன்னால் பிரபாகரனின் தம்பி அவர். ஏற்கனவே இலங்கையிலே நெய்தல் படையை கட்டி, ராணுவத்தை கட்டி அமைத்து, தனியாட்சி அமைத்து, சுயாட்சி அமைத்து தமிழ் ஈழத்தை மலரச் செய்யும் நேரத்தில் உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட என் தலைவன் வேலு பிரபாகரனின் தம்பி அவர். அப்பேற்பட்டவர் அந்த சாதனையை தமிழகத்திலும் கண்டிப்பாக நிகழ்த்துவார். தமிழக மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தலைவர்கள் உயிரோடு வாழும்போது, நம்மோடு வாழும்போது, நமக்கு நல்வழி காட்டும் போது அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு தனித்துவம் பெற்ற நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் seeman அவர்களை ஆட்சி கட்டிலே ஏற்பதற்கு நாம் ஏன் தயங்குகிறோம் என்பதை முதலில் யோசித்து பாருங்கள். மாண்ட பின்பு மலர் தூவி மரியாதை செலுத்தி வந்து விடாது தலைவனின் இரக்கம். உயிருள்ள போது ஊட்டி வளர்த்த என் தாய் கடமையை, என் தாய் தமிழை காப்பாற்றிட நாம் செய்ய வேண்டிய கடமை நிறைய உள்ளது. இந்த திருட்டு திராவிட கூட்டம் இருக்கிறது பாத்தீங்களா, இவங்களை ஒண்ணு சேரவே விடாது. சாதிய ரீதியாக பிரித்து வைத்தால் மட்டுமே தமிழகத்திலே ஆட்சி ஆள முடியும். சாதிகள் ஒன்றிணைந்து விட்டால், நான் சொன்னது மாதிரியே இந்த மண்டபத்துக்குள்ள அடைக்கிறதுக்கு கூட அந்த சாதியில இடம் இல்லை. அந்த சாதி தமிழ்நாட்டை ஆழ்ந்துகிட்டு இருக்கு. சாதி வாரியா சட்டசபையில எம்எல்ஏ நிறுத்த முடியுமா? நான் கேட்கிறேன், நீ எல்லாத்துலயும் சாதி வாரி ஒதுக்கீடு. சட்டமன்றத்துல சாதிவாரி ஒதுக்கீடு கொடுத்தா உன்னால ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது. அப்படியாப்பட்ட சாதியில பிறந்துட்டு இந்த தமிழ்நாட்டை இத்தனை வருடமாக ஆண்டு கொண்டு தமிழ் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. இவனுக்கு நோக்கம் எல்லாம் காசு ஆட்டைய போறது மட்டும்தான். நான் நினைச்சேன் ஆட்சிக்கு வந்தோன்னையும் டக்கு டக்குன்னு ஒரு அஞ்சு பேரை கொண்டு வந்து சேர்த்தான், அதாவது நிதியை பூரா சரி பண்ண போறேன், ரகுராஜனை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தான். யாரு? ரிசர்வ் பேங்க் கவர்னரை கொண்டு வந்துட்டான். இவன் நல்லதுதான் செய்ய போறான்னு வேற, நான் வேற வலைதளத்துல பதிவு போட்டுட்டேன், ஸ்டாலின் திருந்தி விட்டார், ஆட்சி மாற்றம் விடிய போகிறது, விடியல் அரசு தந்து விடுவார்னு. பதிவு போட்ட மறுநாளே பார்த்தா அவன் புத்தியை காமிச்சிட்டு அவன் போயிட்டான். இந்த கனிமொழி அக்கா இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பல பேர் தாலி ஏற்க காரணமான அதிமுக அரசை அகற்றிவிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம். அடுத்ததா என்ன சொல்லுச்சு? குறிப்பாக ஒப்புதல் வாக்குமூலம் வேற, திமுக உறுப்பினர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மதுபான ஆலைகளையும் முதலில் மூடுவோம்னு. நீங்க எதை மூடுனீங்கன்னு தெரியாது. மெழுகு பேத்தியை ஏத்திக்கு போய் பல வீட்டுல நிறைய மூடிட்டு வந்துட்டீங்க, வெளிப்படையா சொல்ல விரும்பல. எனவே இந்த திருட்டு திமுக திமுக அரசை மாற்றுவதற்கு ஒரு வழி என்று உண்டு என்று சொன்னால் இந்த தமிழ் சமூகம் ஜாதிக்கு அப்பாற்பட்டு ஒன்றிணைய வேண்டும். அந்த முயற்சியினை எடுத்து பாதி வெற்றியும் கண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முழு வெற்றியும் கண்டு ஆட்சி கட்டிலே தமிழன் ஆழ்வான் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக மக்கள் மனதிலே பிறந்துள்ளது. அது செந்தமிழன் சீமானாகத்தான் இருக்க வேண்டும். புலிகள் கூட்டம் இது. நிறைய பேர் சொல்லுவார்கள், எவ்வாறு இது இப்படி ஒன்றிணைகிறது என்று. புலிக்கு என்று ஒரு தனித்துவம் உண்டு. எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் புலிக்கு மட்டுமே அந்த பழமொழி சொந்தம். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அதுபோல்தான் தனித்துவமான ஒரு நாம் தமிழர் இயக்கத்தை யாருடனும் கூட்டணி சேராமல் அவர் நினைத்திருந்தால் ஆயிரம் கோடி என்ன, லட்சம் கோடி என்ன, ஆனால் புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. புலி தமிழக மக்களை காத்தே தீரும். காடு வெட்டி கரை கட்டி கழனி அமைத்திட்ட என் பாட்டன் ராஜராஜ சோழன் ஏந்திய கொடி இந்த புலிக்கொடி. இலங்கை தமிழர்களுக்கென ஈழ நாடை உருவாக்கிட்ட வேலு பிரபாகரன் ஏந்திய கொடி இந்த புலிக்கொடி. தமிழக மக்களை காத்திட தான் நாம் தமிழர் ஏந்திய கொடி இந்த புலிக்கொடி. அவருடன் இணைந்து இந்த நல்ல செய்தியை தமிழக மக்களுக்கு தர உடன் தோழமையாக வந்திருக்கக்கூடிய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் ஏந்திருக்க கொடி இந்த புலிக்கொடி. புலிக்கொடியிலும் செங்கொடி ரத்தம் சிந்தியேனும் இந்த தமிழகத்தை காத்திட வேண்டும் என்று அந்த செங்கொடியும் புலிக்கொடியும் உணர்த்தக்கூடிய ஒற்றை கொள்கையிலே இந்த கூட்டமானது இங்கு சேர்ந்திருக்கிறது. அண்ணன் சில ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஒரு வீடியோ பார்த்திருக்கேன். நானும் மேடைக்கு மேடை, ஊருக்கு ஊரு மேடை போட்டு கத்துறேன் கதறுறேன், கண்டுக்கல, அவாய்ட் பண்றானாமா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தார் அண்ணன். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், அவர் கத்துனாரு கத்துனாரு கத்துனாரு, நீ கண்டுக்கல. ஆனா இப்பயும் கத்து நான் கத்துறதை நிறுத்த மாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கும் நீ திருந்தி அவர் கத்துக்கு மரியாதை கொடுக்கல, இந்த தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மாண்ட பின்பு மலர் தூவி ஒரு தலைவனை பெரியாள் ஆக்கி விடாதே. அவன் மலர்ந்து உனக்காக சேவை செய்து காத்துக் கொண்டிருக்கும் போது அவனை உயர்த்தி காட்டு. நான் என்ன சொல்றேன், முதல்வன் படத்துல வர்ற மாதிரி அண்ணன் மதிய பொழுதுல பேசிட்டு இருக்கும்போது அருமையான ஒரு கருத்து சொன்னார். நூறு கையெழுத்து, தமிழ்நாட்டின் முதல்வராக நீ வந்தால் முதல் கையெழுத்து என்ன? ஏண்டாடி முதல் கையெழுத்து முதலமைச்சர் ஆகிறேன்ற கையெழுத்து தான்டா. அந்த கையெழுத்துக்கு நான் சொந்தக்காரன் இல்ல.
முதல் கையெழுத்துக்கு நான் சொந்தக்காரன் இல்ல, முதல் கையெழுத்து நூறு கையெழுத்து. முதல்வன் படத்துல வர்ற மாதிரி ஸ்டாலின் ஒரு பக்கம் உட்காரட்டும், அண்ணன் சீமான் ஒரு பக்கம் உட்காரட்டும், விவாதம் செஞ்சு கடைசியில கொடுத்துட்டு போ ஒரு நாள் முதல்வர் பதவிய. ஒரே நாள், ஒரே நாள் ஒரு முதல்வர் பதவி, ஆயிரம் கையெழுத்து, ஆயிரம் கையெழுத்து, ஆயிரம் வருடங்கள் இந்த தமிழர்கள் சுபிட்சமாக வாழ்வதற்கான கையெழுத்தை இட்டுவிட்டு இரவோடு இரவாக எங்கள் ஆட்சியை முடித்துக் கொள்கிறோம். அடுத்து நீ ஆட்சி முடிந்தால் நடத்திப்பார், அல்லது என்னிடம் ஒப்படைத்து விட்டு நாட்டை விட்டு ஓடிப்போ. இந்த நாட்டில் வாழ தகுதியற்ற கூட்டம் திராவிட கூட்டம். பெரியார் என்னும் மாய பொம்பத்தை கட்டியமைத்து கடவுள் மறுப்பு கொள்கை. என்னடா கடவுள் மறுப்பு கொள்கை? ஏண்டா ஒப்ப மஞ்ச துண்டை போட்டுக்கிட்டு கடவுள் மறுப்பு கொள்கை? எங்கடா போச்சு கருப்பு துண்டு? எங்க போச்சு கருப்பு துண்டு? மஞ்ச துண்டை போட்டுக்கிட்டு நீ தஞ்சாவூர் கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்திட்டு கடவுள் இல்லைன்னு சொல்லுவ. அதை பார்த்துட்டு இங்க இருக்கிற ஏமாந்து போகணுமா? இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நீதான் பாதுகாப்பு. டேய், நான் பேச வந்தேன், அண்ணன் முழுசா சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. அந்த கருத்து என்னுடையது. யாரா பாதுகாப்பு? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கபட நாடகதாரி இந்த திமுக. எதிரியாய் இருந்து விடு, துரோகியாய் ஒரு காலத்திலும் மக்களை ஏமாற்றாதே. எதிர்த்து நில், துரோகம் செய்யாதே. துரோகத்தால் வஞ்சிக்கப்பட்ட தலைவர்கள் பல உண்டு. அப்ப அவன் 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 பாதையில போகணுன்றது முடிவு பண்ணிட்டான். நம்ம நம்ம பாதையில போகணுன்றதை முடிவு பண்ணிட்டோம். ஒருவன் ஏமாற்றுகிறான் என்று தெரிந்தும் அவனுக்கு நம்ம வாக்களிக்கிறோம்னா நம்மள மாதிரி ஒரு ஏமாளி யாருமே இல்லை. டாஸ்மாக்ல ஊழல், ஆயிரம் கோடி ஊழல். அண்ணன் சொன்னது மாதிரி ஆயிரம் கோடி இல்லை, லட்சம் கோடி. அப்படி சொன்னது ஆயிரம் கோடி, ஃப்ளோவில் வந்தது ஆயிரம் கோடி ஊழல். செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவார். உதயநிதி வளையத்தில் உள்ளார். போயிட்டான் பா, பிளைட் எடுத்து டக்குன்னு டெல்லி போயிட்டான். டெல்லி அண்ணேன்னு காலில் விழுந்திருப்பான். காலில் விழுந்த வீடியோலாம் வெளியே வராது. வெளியே வந்து நீ மரியாதையா சொல்லிட்டு வந்துருவான். அந்த ஊழலை பாருங்க, ஆற போடுவாங்க, தேவைப்பட்டா திரும்ப எடுத்துக்கிடுவாங்க. ஆயிரம் கோடி ஊழலுக்கு ஒரு பேர். உங்க அப்பன் சித்தாப்பிலேயே கருணாநிதி இறந்துருக்காரு. நல்லா கவனிங்க மக்களே, கருணாநிதி இறந்து போயிட்டாரு. கடற்கரையில இடம் வேணும் கேட்டு எங்க போறான்? தாய்மார் சொன்ன சகோதரி சொன்னது போல நடுராத்திரில கோர்ட்டுக்கு போறான். நடுராத்திரில கோர்ட்டும் விசாரிக்குது, நீதிமன்ற நீதித்துறை விசாரிச்சு இடம் கொடுத்துருச்சு. எங்க காலையில நாலு மணிக்குங்க ஸ்வீட் பாக்ஸை திறந்து பூராத்துக்கு ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். கருணாநிதிக்கு கடற்கரையில் இடம் கிடைச்சிருச்சுன்னு அப்பன் சேர்த்து உப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இடம் கிடைச்சிருச்சுன்னு ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு பாரு. அப்ப அப்பன் செத்த கவலை கூட இல்லை அவனுக்கு. அவனுக்கு அங்க இடம் கிடைச்சிருச்சுன்ற சந்தோஷம் தான் இருக்கு. அது மாதிரித்தான் தமிழ்நாட்டை முதல்ல முழுசா சுரண்டதுக்கு பாக்குறான். அங்க கடற்கரையை சுரண்டவில்லை, தமிழகத்தை முழுவதுமாக சுரண்டுவான். நீ எத்தனை பேர் செத்து மடிந்தாலும் அவன் இனிப்பு கொடுத்து கொண்டாடுவான். மீனவ மக்களை புரிந்து கொள்ளுங்கள். நீ எத்தனை பேர் செத்தாலும் மீனவ மக்கள், டே இவன் உண்ணாவிரதம் இருப்பான் பாரு, காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில இருக்க நேரத்துல உண்ணாவிரதம் இருப்பான். கலைஞர் உண்ணாவிரதம் பாத்தீங்கல்ல, அங்க அறிவிக்க போறான் போர் நிறுத்த ஒப்பந்தம். நைட்டு ட்ரங்கால் வந்துருச்சு. அப்பா பிரபாகரனை பார்த்து இலங்கை அரசு பயந்துருச்சு. முள்ளி வாக்கையால சோழியை முடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் முடிச்சு கொழும்பு போய்கிட்டு இருக்காங்க. அங்க போர் ஒப்பந்தம் நிறைவேற போகுது. டேய் காலையில போட்டுரு உண்ணாவிரதத்தை. எப்ப நாலு இட்லி எங்க அம்மங்கூழும் சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம். இங்கிட்டு ஒரு ஏர் கூலரு, இங்கிட்டு ஒரு ஏர் கூலரு, இப்படி குப்படை பருத்தி இங்கிட்டு ராசாத்தியம்மா, இங்கிட்டு இன்னொரு அம்மா தயாளம்மா. அப்படியே விசிறி வீசி ஏர் கூலர் படுக்க இடையில ஒரு இது அப்படியே கரெக்டா பதினொன்றரை ஆச்சுங்க. மதிய சாப்பாடுக்கு டைம் ஆச்சு. போர் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. கலைஞர் கருணாநிதி உண்ணாவிரதம் ஜெயித்து விட்டது. ரெண்டா கால உணவுக்கும் மதிய உணவுக்கும் உண்ணாவிரதம் இருக்க ஒரே ஒப்பற்ற தலைவன் திமுக தலைவனாகத்தான் இருக்க முடியும். கடிதம் எழுதுறானா? ஏடா லவ்வா பண்ணிக்கிட்டு இருக்க, பராசக்தி வசனம் எழுதிக்கிட்டு இருக்க, எந்த காலத்துல இருக்க? Email, internet, WhatsApp, Facebook, Twitter, X எம்பிட்டு வந்துருச்சு. இன்னமும் மீனவர் நலனுக்காக கடிதம் எழுதுறானா? ஏடா உங்க அப்பன் கடிதம் எழுதுனதுக்கு ஒரு பேனா வைக்கிறதுக்கு எண்பத்தஞ்சு கோடி ரூபாயை செலவழிக்கணும்ன்றியே. செத்து மடிந்து கிடக்கானே என் மகன், என் அப்பன், என் அண்ணன், என் சித்தப்பன், என் மாமன், எத்தனை பேர் மீனவனா செத்து மிதக்கிறான். அண்ணன் சொன்னது மாதிரி கடலுக்கு போய் மீன் வித்து மீன் பிடிச்சு வந்தா மீன் அவனுக்கு, உள்ள போயிட்டு திரும்ப வரலன்னா அவன் மீனுக்கு. இதுதான் நிலைமை. அந்த நிலைமை இருக்கும்போது எழுதின பேனாவுக்கு எண்பத்தஞ்சு கோடி சோழ எண்பத்தஞ்சு கோடியில சிலை. உங்க ஒப்ப வீட்டு காசு எடுத்து விடா. பஞ்சமி நிலத்துல நீ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கியே, உன் தலைமை செயலகம் பஞ்சமி நிலத்துல அறிவாலயம், சாரி அறிவாலயம். அண்ணன் சீமா எடுக்காம விட மாட்டார். பஞ்சமி நிலத்தை பிடுங்க கிளம்பி விட்டது இந்த தமிழ் தேச கூட்டம். அடுத்து சாதி வாரிய கணக்கெடுப்பு, அதுக்கடுத்து சாரி லேண்ட் மீட்டிங். டேய் அடுத்த ஒரு வருஷம் ஆட்சியை பிடிக்கிறதுனா அடுத்து அடுத்து ஒரு வருஷம் தமிழ் மண்ணை மீட்பது, மீட்பதன் மூலம் ஆட்சியை பிடிப்பது. இந்த தமிழ் சமூகம் ஒன்று சேர்ந்து விட்டது என்பதை இந்த மேடையின் வாயிலாக அறைகூவலாக விட்டு செல்கிறேன். இலங்கை அரசுக்கு எப்பா சொல்லுவாங்க இல்ல, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அது மாதிரி இலங்கையில பிரபாகரனை எவ்வளவு சூழ்ச்சியாய் சுட்டு கொண்டானோ, கொண்டானா என்னன்னு தெரியாது, அது நம்மளுக்கு காமிச்சானா என்னன்னு தெரியாது. டெத் சர்டிபிகேட் கொடுத்தான், அவ்வளவுதான் நம்மளுக்கு தெரியும். எப்படி நேதாஜி இன்னும் சாகவில்லை என்று நம்புகிறதோ அந்த தமிழ் சமூகம், அப்படித்தான் பிரபாகரனும் சாகவில்லை என்று நம்புகிறது. உண்மையிலேயே சாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, செத்திருந்தாலும் மண்ணில் வாழ்கிறார் செந்தமிழ் சீமான் அவர்கள்.
அவரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் தமிழ் சமூகம் எப்படி இருக்க வேண்டும். கடல் போல இருக்கிற கூட்டம். இதுல இருந்து ஒன்னு ரெண்டு தூக்கிட்டு மீன் குஞ்சு தூக்கிட்டு சொல்றா நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவில் இணைந்த மானம் கெட்டவங்களா? எப்படிடா உங்களால முடியுது? எப்படி முடியுது? கடலில் இருந்து ஒரு வாளி தண்ணியை எடுத்து கரையில் ஊற்றிவிட்டால் கடல் வற்றி விடுமா? நாம் தமிழரும் அப்படித்தான் என்று நம்புகிறேன். இந்த கடல் போல் கூட்டம் எப்பொழுதும் ஓயாது. வாளி தண்ணி வெளியே போனா போயிட்டு போகுது. இத்தனை சமூகங்களை ஒன்றிணைந்திருக்கிறாரே, எத்தனை கடல் சங்கமித்திருக்கிறதுல. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தி செல்கிறேன். இந்த தமிழ் சமூகத்திற்கு உண்மையான போராளியை மாண்ட பின் மலர் தூவி மரியாதை செய்யாதீர்கள், இருக்கும்போது அரியணையில் அமர வைத்து அழகு பாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாரி இது வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய நிறுவன தலைவர் அவர்களுக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழராய் ஒன்று விடுவோம், தமிழராய் வென்று காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.